வணக்கம் நண்பர்களே, பாகலமுகி அம்மனோட அருளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஏன் சொல்றேன்னு இப்போ பார்க்கலாம். வாங்க, தெய்வீகமான ரகசியங்களை உன்னா ஆராய்வோம். ஜெய் ஜெகத் மாதா பாகலமுகி. ஓம் கிரீம் கிளீமிம் பாகலமுகி வர்த்தே சர்வ செம்பாக்கிய சாதே சாதே ஓம் ஸ்வாஹா. ஜோதிட சாஸ்திரப்படி உங்க ஜாதகத்தில் 2வது, 7வது இல்லன்னா 8வது பாவத்தில் பாதிப்பு இருந்தா வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை சந்திக்க நேரிடும். இந்த பாவங்கள் நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான விஷயங்களை கட்டுப்படுத்துறதுனா ராகு, சூரியன் இல்லன்னா சனி கிரகங்களோட தாக்கம் நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணும். ஆனா பயப்படாதீங்க, பாகலமுகி அம்மனோட அருளை வேண்டினா இந்த கஷ்டங்கள் எல்லாம் தாண்டி வரலாம். அவங்க அருளால ஆயுள் விருத்தியும் எல்லா ஆசைகளும் நிறைவேறும். அதனால உங்க ஜாதகத்தை பாருங்க, பாகலமுகி அம்மனோட தெய்வீக சக்தியை ஏற்றுக்கோங்க. ஜெய் ஜெகத் மாதா பாகலமுகி அம்மனோட அருள் உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் வெற்றியும் தரட்டும். ஓம் கிரீம் லீம் பாகலமுகி வர்த்தே சர்வ சம்பாக்கிய சாதே சாதே ஓம் ஸ்வாஹா.